எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை, நீர் உணவு முறை என்பதை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இதை கண்டுபிடித்தவர் ஒரு பரிணாம அறிவியல்வாதியும் இயற்பியல், வேதியியல், உயிரியல் அறிஞருமான கட்டட பொறியாளர் பிஇ சிவில் இன்ஜினியர், தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மன்னார்குடியைச் சே தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடியைச் சேர்ந்த எஸ் வெங்கடேசன் என்கிறவர் கண்டுபிடித்தார். என்னுடைய ஆசிரியராக இருந்தார். ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர். உண்மையாலுமே மனிதன் உணவு இல்லாமல் வாழ முடியுமா என்பதை சுய ஆராய்ச்சி செய்து தன்னுடைய கெட்டுப்போன உடலை, தொண்ணூற்றி மூணு கிலோ உடல் பருத்து பெருத்து இருக்கிற அந்த கெட்டுப்போன அழுகிப்போன சாதாரண உணவினால் கெட்டுப்போன உணவை பல ஆயிரம் ஆண்டுகளாக நாம் கெட்டுப்போ சாதாரண உணவை தின்று உடம்பை கெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த உணவை விட்டு படிப்படியாக ஜெர்மனி டாக்டர், இயற்கை மருத்துவர், உடம்பு என்பது இயற்கையிலிருந்து வந்தது. உடம்பு என்பது இயற்கையிலிருந்து தோன்றியது. உயிர் என்பது இயற்கையிலிருந்து தோன்றியது. இரண்டும் இயற்கையிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். உயிர்தான் முதலில் வந்திருக்க வேண்டும், பிறகு உடம்பு வந்திருக்க வேண்டும். உயிர் என்ற உயிரணு தோன்றி பிறகு உடம்பு என்ற உயிரணு தோன்றியிருக்கலாம். அப்பொழுதுதான் நம்ம நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்பாக இந்த பூமி தோன்றியது. ஏறத்தாழ முந்நூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்பாக அடிப்படை உயிர் செல்கள் தோன்றின. பிறகு பரிணாம வளர்ச்சி பெற்று சக்தியை எடுத்து ஆக்சிஜனை அடிப்படையாக கொண்ட உயிரினங்கள் தோன்றின. இப்படியெல்லாம் வரலாறு சொல்கிறது.
பிறகு அதிலிருந்து மாறி தாவரங்கள் தோன்றின. தாவரம்தான் படிப்படியே படிப்படியாக பல் உயிராக மாறி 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 முந்நூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு பிற பின்பாடு அது நடமாடுகின்ற செடியாக மாறியது. இந்த நடமாடுகிற செடிதான் மனிதன். இவனுக்கு பகுத்தறிவு, மனம் என்கிற வாய் ருசி என்கிற தன்மையும், பகுத்தறிவு என்கிற தன்மையும், மனம் என்கிற தன்மையும் ரொம்ப முக்கியமானது. நான் அஞ்சு ஆறு ஏழு இந்த வாய் ருசி என்கிற தன்மையும், பகுத்து பார்க்கின்ற ஆறாம் அறிவு என்கிற தன்மையும், கடைசி அறிவின் வலிமையால் ஏழாம் அறிவை எட்டு பிடிக்கிற அந்த விலையோடு தொடர்பு வைத்துக்கொண்டு சக்திகளை பெற்று வாழ்கின்ற தன்மையாக அந்த மரம் மனித மாறிவிட்டது. இதில் மனம் என்கிற மிகப்பெரிய ஆளுமை, அது பரிணாம அறிவியலோடு தொடர்புடையது. பரிணாம பரிணாம வளர்ச்சியின் கா காரணமாக அதுவும் வளர்ந்து வளர்ந்து வருகிறது. மனம் என்கின்ற இந்த தத்துவமானது அது விண்வெளியை அடிப்படையாக கொண்டது. எல்லாமே விண்வெளி அடிப்படையாக கொண்டது தான். எல்லாமே வெற்றிடம்தான். வெற்றிடத்திலிருந்து தான் தோன்ற முடியும். கருஞ்சுழியிலிருந்து நமக்கு மின்காந்த கதிர்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் மின்காந்த காமா கதிர்கள், அது ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். அந்த காமா கதிர்கள் நமக்கு ஆற்றலை தருகின்றன. மிகப்பெரிய அழிக்க முடியாதது, முக்காலத்திலும் இருக்கக்கூடிய அந்த காமா, முக்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கருஞ்சுழி, அது பிளாக் ஹோல், அதிலிருந்து வரக்கூடிய சக்தி. இப்படித்தான் மனிதனை காப்பாற்றி. இதெல்லாம் புரிந்து கொண்டுதான் சித்தர் பெருமக்கள் அவர்கள் கருஞ்சுழியை பற்றி அறிய வாய்ப்பில்லை. ஆனால் அந்த சக்தி உங்களுக்கு ஆற்றலாக இருந்திருக்கிறது. சக்தி எப்பொழுது தோன்றியது என்பது தோன்றிய தெரியாது. அதற்கு பின்பாடு தான் நமக்கு உருவப் பொருள்கள், அருவப் பொருள்கள் இதெல்லாம் அடிப்படை தத்துவங்கள். ஒன்றுக்கொன்று துகளாக இருக்கும். பிறகு அதுவே உயிராக மாறும். ஜடப்பொருள் உயிர் பொருளாக மாறியிருக்க வேண்டும். பிறகு உயிர் பொருள் ஜடப்பொருளாக மாறும். இந்த சுழற்சி தான் நமக்கு உயிர் விண்வெளி சக்தி அடிப்படையாக கொண்டது. விண்வெளி என் விண்வெளி என்றால் எங்கும் பார்க்க தேவையில்லை. உள்ளுக்குள்ளும் விண்வெளி இருக்கிறது, வெளியும் வெட்டவெளி இருக்கிறது. வெட்டவெளி தான். இந்த வெட்டவெளிங்கிறது ஏதும் இல்லாததுன்னு அர்த்தம். ஒவ்வொன்றும் படிநிலை இருக்கிறது. பொருள் இருக்கிற நிலை, பொருளற்ற நிலை, இப்படிலாம் இருக்குது. இந்த அடிப்படையில் தான் சித்தர்கள் பேரறிவு பெற்றவர்கள் தமிழ் நாகரிகத்தினுடைய ஒரு பிரிவான சித்தர் நாகரிகம், தமிழர் நாகரிகம் பிரம்மாண்டமான நாகரிகம், அனைத்து மொழிகளுக்கும் மூலமாக இருப்பது.
ஒரு பெரிய கடல் போல் ஒரு நாகரிகம், அதிலிருந்து ஆறுகள் வந்து சேருவதை போல பல இனங்களாக பிரிந்து சென்றன. இதெல்லாம் வரலாற்று உண்மை. நாம் மனிதனாக சிந்திக்க வேண்டும். நாம் எல்லாரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். அங்கிருந்து நாம் பரிணமித்து வந்திருக்கிறோம். அந்த தமிழ் நாகரிகத்திலிருந்து அனைத்தும் தனித்து இயங்கும் தன்மையுடையது. பல மொழிகள் தோன்றியிருக்கலாம், பல நாகரிகங்கள் தோன்றியிருக்கலாம். அதிலெல்லாம் சிறப்பு வாய்ந்த நாகரிகம் தமிழர் நாகரிகம். அவர்கள்தான் இந்த மறைந்துவிட்ட இந்த கலையை கண்டுபிடித்து தந்திருக்கிறார்கள். தமிழர் நாகரிகம் இப்பொழுது புதுசு புதுசாக பூமிக்கடியிலிருந்து இலக்கிய சான்றுகள் என்ன சொல்லிச்சோ, இலக்கியம் என்ன சொல்லிச்சோ அதற்கெல்லாம் உருவச் சான்று நமக்கு கிடைத்திருக்கிறது. அடிப்படையான உருவச் சான்று, முதலடி சான்று தான் அந்த பூமியிலிருந்து கிடைக்கக்கூடியது. இலக்கிய சான்று என்பது எழுத்து வடிவில் இருப்பது, கவிதை நடையில் இருப்பது. அது ஒரு காலத்தில் மாயை என்று சொல்லப்பட்டது அல்லது தெரியாமல் இருந்தது. பிற்பாடு அது கண்டுபிடிக்கப்படும் பொழுது உண்மையான சான்றாக மாறிவிட்டது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இப்போ அதில் ஒன்றுதான் நாம் இந்த சித்தர் நாகரிகம். சிந்து சமவெளியில் கூட அந்த ஆசனக்கலைகள், இருக்கை கலைகளை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக பலாயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகின்ற இந்த சித்தர் நாகரிகம்தான் மனதை அடிப்படையாக கொண்டு சிந்திப்பது, செய்முறை அடி அடிப்படையாக குறித்து கண்டுபிடிப்பது, இதெல்லாம் தான் சித்தர் நாகரிகம். அவர்கள்தான் உலோகப் பொருளை கண்டுபிடிப்பார்கள். அவர்கள்தான் மூலிகைகளை பற்றி ஆய்வு செய்தார்கள். அவர்கள்தான் உயிர்களை பற்றி ஆராய்ச்சி செய்தார்கள். அப்படித்தான் படிப்படியாக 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 பல்வேறு வகையான கலைகளை நாம் கற்றுக்கொண்டோம். அதில் முக்கியமான கலைதான் அட்டா அங்க யோகம் என்று சொல்லக்கூடிய கலை. அது எப்பொழுது தோன்றியது என்று சொன்னால் தெரியாது. வடகலையிலிருந்து நமக்கு தொடங்குகிறது. நமக்கு திருமந்திரம் தான் நாம் பேச முடிகிறது. திருமந்திரம், பதஞ்சலி, அவங்க வடக்கு வடக்கையிலிருந்து தென்கையிலே, அந்த கையிலில் தான் அவங்க வாழ்ந்தவர்கள். வட இந்தியாவில் வாழ்ந்தவர்கள். பிறகு அங்கிருந்து தென்னிந்தியாவுக்கு வருகிறார்கள். சித்தர்கள் தோன்றிய காலத்தில் மலைநாடு, தொண்டை நாடு, கொங்கு நாடு, அப்படித்தான் இருந்தன. அப்பொழுது கூட இந்த பூமி, இந்த இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த இந்திய நிலப்பரப்பு அந்த காலத்தில் ஐவகை நிலங்களாக பகுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக மலைநாடு, தொண்டை நாடு, பாண்டி நாடு என்றெல்லாம் பிரிக்கப்பட்டிருந்தன. இப்படித்தான் நம்ம அந்த நாகரிகம் வளர்ந்திருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து திருமூலரை பற்றி நீங்கள் வரலாற்று படிக்கின்ற பொழுது திருமூலர் வாழ்ந்த காலத்தில் இந்த நிலப்பரப்பு எப்படி இருந்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த குறிப்பு இருக்கிறது. திருப்பனந்தாள் காசி மடம். திருப்பனந்தாள் காசி மடத்தில் திருமூலர் வாழ்க்கை வரலாறை பற்றி ஆராய்ச்சி செய்து அவர் எழுதிய மூவாயிரம் பாடலையும் தொகுத்து அவர் வாழ்க்கை வரலாறை பற்றி பேசுகின்ற பொழுது அந்த ஐம்புல பகுப்பாக இருந்தது. அப்பொழுது பதினெட்டு மொழி பேசப்பட்டது. அதற்கு மூலமொழியாக தாய்மொழியாக தமிழ் இருந்திருக்கிறது. எப்படி பார்த்தாலும் தமிழ்தான் அது மூலமாக இருக்கிறது. தமிழர் நாகரிகம் மிகப்பெரிய நாகரிகம். சித்தர் நாகரிகம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ம உடம்பை காப்பாற்றுகிற அருமையான இந்த உடலை தந்து அருவருப்பான உடலாக இருக்கக்கூடிய உடலை நல்ல உடலாக மாற்றி திருப்பி இயற்கையிடம் ஒப்படைக்கிற தன்மை தான் இயற்கை தன்மை. ஆக நம் இந்த பிறப்பு இறப்பு என்று சொல்வதை விட தோன்றுதல் மறைதல், தோன்றுதலும் பிறகு ஒப்படைத்தலும், வாங்குவதும் வாங்குவதும் திருப்பி கொடுத்தலும். இயற்கையிடமிருந்து நாம் வாங்கினோம், திருப்பு இயற்கையிடம் ஒப்படைக்கிறோம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதான் இந்த இந்த நாகரிகம். ஆகையினால் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை என்பது வேறு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பிறக்கும் பொழுது அசைவ அசைவ உணவுக்காரனாக பிறந்தோம். பிறகு படிப்படியாக ஆறாம் அறிவு வளர்ந்தது. ஏழாம் அறிவான அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக்கொண்டு சக்தியை பெற்று வாழுகின்ற அளவுக்கு கல்வி முறை மாற வேண்டும் என்று தான் விஞ்ஞானி வெங்கடேசன் நமக்கு எடுத்துரைக்கிறார். அவர் சொல்லதை வைத்துக்கொண்டு நாம் எப்படி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இந்த தமிழ் மெய்யியல் நோயற்ற வாழ்வே தமிழ் வயலுடைய அடிப்படை செய்தியே நோயற்ற வாழ்வு. இந்த நோயற்ற வாழ்வை நாம் எப்படி வாழ்வது, அதற்கு உணவினுடைய பங்களிப்பு என்ன?
இங்கே நமக்கு இரண்டு சான்றுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டு சான்று ஒன்று, ஒன்று கேரள சான்று ஒன்று. கேரள சான்று நமக்கு ஒரு ஹீரரத்தன் மனேக் என்கின்ற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவர் சூரிய ஒளியும் தண்ணீரை அருந்தியும் எப்படி வாழ்வது என்று கண்டுபிடித்து தன் அனுபவத்தால் நாசா விஞ்ஞானிகளிடம் நிரூபித்து காட்டினார். இங்கே இருக்க ஒரு பெண்மணி இருக்கிறார்கள், பரிமளம் என்கின்ற பெண்மணி, வயது எழுபது. இவர் இயற்கை மருத்துவத்தை பின்புலமாக கொண்டவர். இயற்கை மருத்துவம் சொல்லக்கூடிய நீர் உணவு, காற்றுணவு, பழ உணவு, காய்கறி உணவு என்று உணவு பழக்கத்தை தொடங்கி பிற்பாடு காற்றிலே வாடுகின்ற பயிற்சி முறையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். நமக்கு இதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. பிரகலாத ஜானி என்ற வடநாட்டைச் சேர்ந்த ஒரு யோகி நீ பல ஆண்டுகள் காற்றை சுவாசித்து வாழ்ந்து காட்டினார். இப்படி பல இப்படி நிறைய சான்று இருக்கிறது. ஆனால் படிப்படியாக அது ஆதாரங்களை கொடுத்து முதல் ஆதாரத்தை கொடுக்க வேண்டும். அதற்கப்புறம் செய்முறைகளை பற்றி, என்ன மெத்தட், என்ன செய்முறை என்பதை பற்றி சொல்ல வேண்டும், என்ன முறை என்று சொல்ல வேண்டும், எப்படி பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டும், தொகுத்து கூற வேண்டும், விரித்து கூற வேண்டும், தொகுத்து விரித்து கூற வேண்டும், பிறகு மொழிபெயர்த்து கூற வேண்டும். இதெல்லாம் ஒரு சிறந்த நூலினுடைய அடிப்படை. கலெக்ஷன் பண்ணணும், எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், அதுக்கு அப்ட்ராக்ட் கொடுக்கணும், டிரான்ஸ்லேட் பண்ணணும். இதுதான் வந்து அடிப்படை. இந்த அடிப்படையில் தான் நாம் இந்த ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு நாம் செலவு செய்ய வேண்டியது மிக குறைந்த செலவு தான். ஆனால் பயிற்சி என்பது ஆண்டு கணக்கில் செய்ய வேண்டும். செலவில்லாத பயிற்சி தானே. ஒரு சுவாசத்துக்கு நமக்கு என்ன செலவு பண்ண போகிறோம்? அந்த மாதிரி தான் நாம் ஆரோக்கியத்திற்கும் செலவு பண்ண தேவையில்லை. இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வதற்குத்தான் சிறிது காலம் செலவாகும். உண்மையாலுமே அறிவியல் படி நாம் நிரூபிப்பதற்கு சில த சில கணிசமான துணை செலவாகிறது. பிறகு நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்துவிட்டால் எந்த செலவும் நீங்கள் தே செலவு செய்ய தேவையில்லை. உங்கள் உடலே காட்டிவிடும். உங்களுக்கு மயக்கம் வந்தால் காட்டிவிடும்.
கிறுகிறுப்பு வந்தால் காட்டிவிடும். உடல் நோய் இருந்தால் அங்கங்கே வலிகளை காட்டிவிடும். இங்கே இருந்தால் ஒரு நோய் என்று, தோள்பட்டையில் ஒரு வலி என்றும், தோள்பட்டையில் வலி இருந்தால் அங்கே கண்டுபிடித்து விடலாம். இதயத்தின் பக்கம் இடது பக்கம் வலி இருந்தால் கண்டுபிடித்து விடலாம். வயிற்றில் ஏதாவது வலி இருந்தால் கண்டுபிடித்து விடலாம். இரைப்பையின் மேல் வலி இருந்தால் கண்டுபிடித்து விடலாம். அதை பற்றி ஓரமாக இருக்கிற கல்லீரல் இருந்தால் கண்டுபிடித்து விடலாம். வலி, வீக்கம் இதெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் செய்து விடலாம். அதன் போக இரத்த மாதிரி எடுத்துக்கொண்டு இரத்த மாதிரி எடுத்துக்கொண்டும் கணித்து விடலாம். இதெல்லாம் விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அப்படி முடியவில்லை என்று சொன்னால் உள்ளே பல கருவிகள் இருக்கின்றன. வாய் வழியாக அந்த கருவியை செலுத்தி என்னென்ன மாற்றம் நடக்கிறது என்று கேமரா, படம் பிடிக்கிற கேமராவை உள்ளே அனுப்பி கண்டுபிடித்து விடுகிறார்கள். இதெல்லாம் விஞ்ஞானத்தோட முன்னேற்றம். ஆனால் ஆரோக்கியம் என்பது என்ன? ஆரோக்கியம் என்பது கழிவுகளற்ற தேகம். நாம் சாப்பிடுகின்ற உணவு எது வேண்டாக இருக்கலாம், மாவு பொருளாக இருக்கலாம், இறைச்சி பொருளாக இருக்கலாம். இதுதான் அடிப்படை. மாவு பொருள், இறைச்சி பொருள். நாம் சைவம் என்கின்ற மாவு பொருள், அசைவம் என்கின்ற இறைச்சி பொருள் இரண்டுமே சாராயத்தின் வடிவமாக மாறிவிடுகிறது. நம் உடம்பில் ஏடிஹெச் என்ற ஜீன் இருக்கிறது. அது புழுவில் இருக்கிறது. மலத்தில் உழலும் புழு, மலத்தில் உழலும் ஈக்கள், ஈக்களில் பல வகை இருக்குது. பழத்தை பல ரசங்களை சாப்பிடுகின்ற ஈ இருக்கிறது, பழத்தை சுவைக்கின்ற ஈ இருக்கிறது, சிறு சிறு கொசு பூச்சிகள் இருக்கின்றன. எல்லாமே வந்து தன்னிடம் வந்து ஒரு வகையான ஜீன்கள், மரபணு வைத்திருக்கின்றன. அது தான் சாப்பிடுகின்ற உணவின் மேல் எச்சமிட்டு அது சாராயமாக மாற்றி உறிஞ்சி சாப்பிடுகின்றன. அதே இந்த ஜீன் தான் நம் உடம்பிலும் இருக்கிறது. அந்த ஜீன் நாம் சாப்பிடுகின்ற உணவை சாராயமாக மாற்றி, இந்த மரபணு சாராயமாக மாற்றி, பிறகு உப்புகளாக மாற்றி, அது கொழுப்பாக மாற்றி எல்லா பக்கமும் படிந்து விடுகின்றன. அதில் எச்சமாக இருக்கிறதான் நம் மனமாக, மனக்காற்றாக மனக்காற்றாக மல வாயுவாக வெளியேறுகிற கார்பன் டை ஆக்சைடு, வாயு வழியாக வருகின்ற, மூச்சு வழியாக வருகின்ற carbon di oxide, methane, ethanol என்று பல்வேறு விஷமாக பிரிக்கிறது. நாம் சாப்பிடுகின்றதெல்லாம் விஷமாகத்தான் மாறுது. தவிர அதனால தான் நமக்கு நோய் வருகிறது. இதை கண்டுபிடித்த சித்தர்கள் தான் நீரை அருந்தி உணவு என்கிற விஷம் இல்லாமல் வாழலாம் என்று திருவள்ளுவர் சொன்னார் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறளில். முதலில் தவம் என்று சொன்னால் பசித்தாகத்தை கட்டுப்படுத்துவது தவம் என்று சொன்னார். பசித்தாகத்தை கட்டுப்படுத்துவது தவம் என்று சொன்னார்.
அந்த தவத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் அற்புதமாக உயிர் வாழ முடியும். தவம் என்பது இருநூற்றி அறுபத்தி ஓராவது குறளில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பசி தாக்கத்தை அமைதிப்படுத்துவது, பசிக்காக எந்த உயிரையும் கொலை செய்யாமல் இருப்பது. அப்படி என்றால் தண்ணீர் தான் அந்த பசி தாக்கத்துக்கு அடிப்படை. ஆற்றல் என்பது அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, அருள் ஆழ்வார்க்கு இல்லை, வழிவழங்கும் அப்படிங்கிற அருள்னு என்ன தெரியுமா? அருளை பிடித்து கொள்கின்றவர், காற்றை பிடித்து கொள்கின்ற என்று பொருள். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, துன்பம் அருளை பின்பற்றி வருகின்றவர்கள் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த காற்று உள்ள பூமிதான் மனிதருக்கு சாட்சியாக இருக்கிறதுங்கிறார். இப்போ அருள் என்றால் இயற்கை ஆற்றல் வாழ்தலின் பொருள், அதுக்கு சாட்சி காற்று. ஆற்றல் என்பது விண்வெளியிலிருந்து வரக்கூடிய சக்தி தான் ஆற்றல். சிங்குலாரிட்டின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சிங்குலாரிட்டின்னு சொல்லுவாங்க. பேசிக் சிங்குல சிங்குலாரிட்டி, ஜீரோ எனர்ஜி பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே போல எவ்வளோ வேணால் சொல்ல முடியும். அவ்வளோ பொருள் பொதிந்ததான் அந்த சிங்குலாரிட்டி. ஒற்றை புள்ளி என்று தமிழில் ஒற்றை புள்ளி என்று சொல்வார்கள். அந்த ஒற்றை புள்ளி தான் ஆதி பகவு, ஆதியாகிய பகவு, ஆதி பகவு கூட்டல் இன். இந்த இன்னுங்கிறது இன் ஆணைவோ பெண்ணைவே குறிக்கிற ஒரு சொல், ஒரு உரிமை சொல். இப்படித்தான் எடுத்துக்கொள்ள முடியும். இறைவன் என்று சொல், இறைவா, இறைவன், இறைவின்னு சொல்கிற மாதிரி இல்லையா, அந்த மாதிரி நாம் பெயர் வைத்துக் கொள்கிறோம். ஆற்றலுக்கான பெயர் தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆற்றலை தனதாக்கிக் கொள்வதற்காக, உறவாக்கிக் கொள்வதற்காக அன்பின் காரணமாக நாம் வைத்துக்கொண்ட பெயர். ஆக அந்த சக்தியை பெற்று வாழ்வதுதான் இந்த இயற்கை நோக்கமாக இருக்கிறது. அது ஒரு எளிய வரி. இந்த மாதிரி புத்தகத்தை வாங்கி படிங்க, மலிவாகத்தான் கிடைக்கிறது, வீடு தேடி வந்துவிடும். இருந்த இடத்தில் ஆரோக்கியத்தை பெற்றுவிடலாம். தூய காற்றும் தூய நீரும் ஒரு சின்ன எடைக்கருவியும் பரிசோதனை எளிமையான பரிசோதனையும் தூய்மையான மருந்தடிக்காத காய்கறிகளை வைத்துக்கொண்டு நாம் இந்த பயிற்சியை தொடங்கிவிடலாம். எந்தெந்த நோய்க்கு இந்த பயிற்சி செய்யலாம்? உலகத்தை அச்சுறுத்துகின்ற புற்றுநோயாக இருந்தாலும் சரியே, உலகத்தை அச்சுறுத்துகின்ற கொடிய சக்கரை நோயாக இருந்தாலும் சரியே, உலகத்தை அச்சுறுத்துகின்ற சுவாச ஆரைன்னு சொல்லுவாங்க, ரெஸ்பிரேட்டரி இல்னஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சுவாச கோளாறு நோய்களாக இருந்தாலும் சரியே, அதில் இன்னொரு விரிவான நுரையீரல் தொற்று நோய், கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்வார், ஆங்கில மருத்துவத்தில் சொல்வார்கள். நுரையீரல் இருக்கிற கொடிய தொற்று நோய் பயங்கரமானது, தப்பிக்கவே முடியாது. பிறகு கல்லீரல் என்கிற கொடிய நோய், கல்லீரல் வீக்கம், கல்லீரல் அழுகி போதல், கல்லீரல் காயமடைதல் என்று சொன்னால் படுபயங்கர தப்பிக்கவே முடியாத ஒரு நோய், மரணம் உறுதி செய்யப்படுகின்ற நோய். இப்படி சொ இப்படி ஏறத்தாழ ஐம்பத்தி ஒரு வகையான கொடிய நோய்கள் இருக்கின்றன. இதுக்கெல்லாம் மருந்துகளோ மாத்திரைகளோ கிடையாது. அதுக்காக ஸ்டீராய்டு என்று சொல்லக்கூடிய பக்க விளைவை அழித்து வைக்கக்கூடிய மருந்து தான் இருக்கிறதே தவிர வந்தனை நோக்க தீர்க்க முடியாது என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆனால் நாம் என்ன செய்து விடலாம்? உள்ளபடி இயற்கை ரகசியத்தை புரிந்து கொண்டு இயற்கை ஆற்றலில் வாழ்கின்ற உடலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரே நாளில் தொடங்கிவிடலாம். நீங்கள் அசைவ பழக்கமாக இருக்கலாம், சைவ பழக்கமாக இருக்கலாம். இதெல்லாம் மனம் எடுக்கிற முடிவு. மனம்தான் ருசியை கேட்கிறது, மனம்தான் ஆசையை தூண்டுகிறது. நாம் அளவில்லாத உணவை சாப்பிடுகிறோம். அது கழிவாக மாறி அது மரணத்தை உறுதி செய்கிறது. பிறகு க கழிவாக மாறி குழந்தையிலிருந்தே அது கழிவாக மாறி மாறி சேமிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் நாம் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு கொண்டு வந்தால் படிப்படியாக அனைத்து நோய்கள் நீங்கிவிடும். நன்றி, வணக்கம்.